தீபத்தூண் விவகாரத்தில் திடீர் ட்விஸ்ட். mk.stalin போட்ட தடையால் திருப்பரங்குன்றத்தில் பதட்டம். திமுகவின் மேல்முறையீட்டு மனுவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் பாய்ந்த புதிய மனு. அதிரடி ஆதாரங்கள் பறந்தன. தலைமை நீதிபதி சூரியகாந்த் எடுக்கப் போகும் முடிவு என்ன? வணக்கம் நண்பர்களே. கார்த்திகை தீப நாளன்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அமைந்துள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் மதுரை நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் அனுமதி கொடுத்த நிலையில் அதை தமிழக அரசு காவல்துறை மூலம் தடுத்து நிறுத்திவிட்டது. அதற்கு 15 மீட்டர் தொலைவில் சிக்கந்தர் தர்கா இருப்பதால் நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம், அது தர்காவுக்கு இடையூறாக இருக்கும், அதனால் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றவே கூடாது என்று அறநிலைத்துறை மூலம் mk.stalin நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். ஆனால் மதுரை உயர்நீதிமன்றம் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் நான் சொன்ன இந்த தீர்ப்பை திரும்ப பெற மாட்டேன், மத வழிபாட்டுக்குள் அரசாங்கம் நுழையக்கூடாது என்ற தனது முடிவில் உறுதியாக இருப்பதாக கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூண் மீது நிரந்தரமாக தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்று மதுரையை சேர்ந்த கே.கே. ரமேஷ் என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையை தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு எடுக்க வேண்டும், கார்த்திகை தீபத்தன்று மட்டுமின்றி ஒவ்வொரு நாளும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக இந்து கோயில்களில் ஒவ்வொரு நாளும் மாலை தீபம் ஏற்றுவது வழக்கமான ஒரு நடைமுறைதான். அதனால் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு உட்பட்ட அந்த பகுதியில் உள்ள தீபத்தூணில் ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக தமிழக அரசு தர்கா அருகில் இருப்பதை காரணம் காட்டி இதற்கு தடை போட அனுமதிக்க கூடாது. தர்கா இருக்கிறது என்பதற்காக இந்து கோயிலை வேறு இடத்துக்கு நகர்த்த முடியாது. காரணம், இந்து மதம் என்பது இந்த மண்ணில் பிறந்த மதம். ஆனால் திமுக நடத்தும் வாக்கு வங்கி அரசியலுக்காக பயந்து இந்து மத வழிபாட்டு தலங்களில் நடைமுறையை மாற்றிக்கொள்ள முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்து கோயில்களை இடித்து தள்ளி வரும் திமுக அரசு இப்போது பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் மீதும் கை வைக்க தொடங்கியிருக்கிறது. இதற்கு நீதிமன்றம் அனுமதிக்கக்கூடாது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் இதில் தலையிட்டு மத வழிபாடு சடங்கு விவகாரங்களில் தமிழக அரசு தலையிடுவதற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள ஆளும் அரசு ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவதை விட நாட்டின் வளர்ச்சிப் பணிகளில் கவனம் செலுத்தலாம். அதனால் உச்சநீதிமன்ற நீதிபதி மத விவகாரங்களில் தலையிடும் திமுக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்து மதத்துக்கு எதிராக திமுக செயல்படுவதை பொறுத்துக் கொள்ள முடியாது. இது நீடித்தால் திருப்பரங்குன்றத்தில் ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒன்று திரண்டு திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கே.கே. ரமேஷ் அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனு திங்கட்கிழமை விசாரணைக்கு வர வாய்ப்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லப் போகிறார் என்பது நாளை தெரியவரும். அவர் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லப் போகிறாரா, இல்லை மத சடங்கு விவகாரத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது என்று உத்தரவிடப் போகிறாரா என்பது நாளை தெரியவரும்.
அதோடு திமுக அரசை பொறுத்தவரை மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனின் தீர்ப்புக்கு தடை விதிக்க வைத்துவிட வேண்டும் என்ற கோணத்தில்தான் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றமோ அதற்கான உரிய ஆதாரங்களை தர வேண்டும், வெறும் வாய்மொழியால் மட்டுமே இந்த மனுவை விசாரிக்க முடியாது என்றும் கூறியிருந்தார்கள். அதனால் தமிழக அரசு எப்படிப்பட்ட ஆதாரங்களை கொடுக்கப் போகிறார்கள், அதற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி எப்படிப்பட்ட உத்தரவை பிறப்பிக்கப் போகிறார்கள் என்பதை அனைவருமே எதிர்நோக்கியுள்ளார்கள். அதே சமயம் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனை பொறுத்தவரை மத வழிபாட்டு சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் மாநில அரசு தலையிடுவதை இந்திய அரசியலமைப்பு சட்டமே ஏற்றுக்கொள்ளாது. அதனால் இதற்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாலும் கூட நாங்கள் அடுத்த மனுவை தாக்கல் செய்து தடுப்போம். இந்துக்களின் உரிமையை திமுக அரசு பறிப்பதை பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க முடியாது. இந்த விவகாரத்தில் மதுரை உயர் நீதிமன்றம் அதிரடியாக செயல்படும் என்று அவரும் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அதனால் திமுக அரசின் இந்த மேல்முறையீட்டு மனுவுக்கு நாளை திங்கட்கிழமை உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட ரியாக்ஷனை வெளிப்படுத்தப் போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி. மேற்கு வங்காளத்தில் பாபர் மசூதிக்கு அடிக்கல் நாட்டிய எம்எல்ஏ 3000 பேருடன் சவுதி அரேபியாவின் மத குருக்கள் பங்கேற்பு. மத கலவரத்தை தூண்டுகிறாரா mamtha banerjee? இந்தியாவில் பாபர் மசூதி இடிப்பு சம்பவம் ஏற்பட்டு உச்சநீதிமன்றத்திலும் அது குறித்து வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. அதோடு பாபர் மசூதி இடிப்பு தினத்தில் ஆங்காங்கே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றதால் அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 6ஆம் தேதி காவல்துறை அலர்ட் ஆகி வருகிறது. இந்த நிலையில் அயோத்தியில் இடிக்கப்பட்ட பாபர் மசூதியை போன்று மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் பாபர் மசூதி கட்டப்படும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏ ஹமாயூன் கபீர் என்பவர் சமீபத்தில் அறிவித்தார். அதையடுத்து அம்மாநில முதல்வர் mamtha banerjee அவரை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்தார். ஆனபோதிலும் நேற்று பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி புதிய பாபர் மசூதிக்கு அந்த எம்எல்ஏ மேற்கு வங்காளத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் சவுதி அரேபியாவை சேர்ந்த 2 இஸ்லாமிய மத குருக்கள் உட்பட 3000 பேர் பங்கேற்றுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் 60,000 பேருக்கு பிரியாணி விருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மேற்கு வங்காள அரசு இதற்கு எந்த தடையும் போடவில்லை. இதன் காரணமாகவே இதன் பின்னணியில் mamtha banerjee இருப்பாரோ என்ற சந்தேகத்தை மத்திய அரசுக்கு ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் அங்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக மம்தாவே தனது கட்சியில் எம்எல்ஏ மூலம் இப்படி ஒரு அரசியல் ஸ்டண்ட் அடிப்பதாகவும் கூறுகிறார்கள். அதோடு மேற்கு வங்காளத்தில் உள்ள இந்த முர்ஷிதாபாத் என்பது சென்சிட்டிவான பகுதியாகும். அதோடு இங்குள்ள மக்கள் தொகையில் 67% பேர் இஸ்லாமியர்கள். ஏப்ரல் மாதத்தில் வக்பு வாரிய திருத்த மசோதா கொண்டு வந்தபோது இங்கு பெரிய அளவில் போராட்டம் வெடித்தது. இந்த நிலையில்தான் மேற்கு வங்காளத்தில் பாபர் மசூதி கட்ட மம்தாவின் கட்சியிலிருந்து தான் நீக்கிய எம்எல்ஏ சவுதி அரேபியாவிலிருந்து மத குருக்களை கொண்டு வந்து இதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்தியுள்ளார். இதில் கலந்து கொண்ட 40,000 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போது குரான் வாசிக்கப்பட்டு அல்லாஹ் அக்பர், நாராணி தக்பீர் என்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த அடிக்கல் நாட்டு விழா காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மீண்டும் புதிய பாபர் மசூதி கட்டினால் மிகப்பெரிய கலவரம் வரும் என்ற போதிலும் இந்த அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியை mamtha banerjee தடுத்து நிறுத்தவில்லை. இதன் காரணமாக மேற்கு வங்காளத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் இதை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் ஆதரவையும் தன் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக mamtha banerjee இதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டு வரும் mamtha banerjee தனது கட்சியின் எம்எல்ஏவை சஸ்பெண்ட் செய்வது போன்று ஒரு அரசியல் நாடகமாடி இந்த அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி இருப்பதாகவும், இதை வைத்தே பாஜகவுக்கு எதிராக இஸ்லாமிய ஓட்டுகளை தனது பக்கம் திருப்ப அவர் காய் நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் அயோத்திக்கு பதிலாக மேற்கு வங்காளத்தில் பாபர் மசூதி கட்டுவோம் என்று ஒரு கும்பல் கிளம்பியுள்ள நிலையில் இதற்கு மத்திய அரசு தடை உத்தரவு பிறப்பிக்குமா, இல்லை மம்தா பானர்ஜியின் மறைமுக ஆதரவினால் இந்த புதிய பாபர் மசூதி கட்டப்பட்டு மீண்டும் மத கலவரங்கள் வெடிக்குமா என்பது போக போகத்தான் தெரிய வரும்.
கொங்கு மண்டலத்தை குறிவைக்கும் விஜய். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட senkottaiyan தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் அவரிடத்தில் senkottaiyan தவெகவில் அவசரப்பட்டு இணைந்து விட்டதாக சசிகலா கூறியிருப்பது குறித்து ஒரு கேள்வி எழுப்பிய போது அதற்கு அவர் எந்த பதிலும் கொடுக்காமல் கையெடுத்து கும்பிட்டுவிட்டு சென்றுள்ளார். இந்த நேரத்தில் மீண்டும் பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கும் விஜய் இந்த வாரம் புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் நடத்தப் போகிறார். அதையடுத்து கொங்கு மண்டலத்தை டார்கெட்டாக வைத்து அவர்கள் களம் இறங்குகிறார்கள். இதற்காக ஈரோட்டில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டு வருகிறது. அங்குள்ள மாவட்ட ஆட்சியர்கள் தவெக கோரிக்கை வைத்திருக்கிறது. அதோடு பொதுவெளியில் இல்லாமல் ஒரு தனியார் மண்டபத்தில் பொதுக்கூட்டத்தை நடத்தப் போகிறார் விஜய். குறிப்பாக senkottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு இந்த கூட்டம் நடக்கப் போகிறது. இதன் காரணமாக அங்குள்ள தனது ஆதரவாளர்களை இந்த கூட்டத்தின் போது விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கவும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அதிமுகவின் கோட்டையாக இருக்கும் கொங்கு மண்டலத்தை ஏற்கனவே திமுக குறிவைத்து வரும் நிலையில் தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகம் அங்கு கவனம் செலுத்த இருப்பது அரசியல் வட்டாரங்களில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.